திட்டம். இந்த கூட்டு குடிநீர் திட்டம், முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டமானது எங்க ஆட்சியில நாங்க சொல்லி மதுரை மாவட்ட அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அழுத்தம் கொடுத்த அடிப்படையில் 100 வார்டுகளுக்கும் 30 ஆண்டு காலத்திற்கு குடிநீர் பிரச்சனையே இல்லை என்ற வரலாற்றை உருவாக்குகின்ற வகையில் 24 மணி நேரமும் இந்த குடிநீர் கொடுக்கணும், எல்லா வீட்டுக்கும் கேட்கணும். எப்பவுமே நாங்கள் சொன்ன மாதிரி அண்டா குண்டா தேவையில்லை, தேவையான போது பிடித்துக்கலாம். அது மாதிரி தான் அந்த திட்டம் உருவாக்கப்பட்டது, செம்மையாக வடிவமைக்கப்பட்டது. 82 மேல்நிலை தொட்டி மூலமாக முல்லை பெரியாறிலிருந்து வர்ற தண்ணீர், அந்த தண்ணியே உண்மையிலே நல்லா தண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படி தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் சாக்கடை கலந்து வருது. அவர் தொடங்கி வச்சது 2,57,000 குடித்தனத்துக்கு வந்து இது மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் மாநகராட்சியால் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அது மாதிரி இல்லை, எங்கேயுமே அது மாதிரி மாநகராட்சி பெரும்பாலான வார்டுகளுக்கு முறையாக தண்ணீர் கொடுக்கப்படவில்லை, முறையாக இன்னும் குழாயே பதிக்கல. எங்கள் வீடுகளுக்கே இப்போ தான் கொடுத்துருக்காங்க, அதுவும் பிடிக்க வேணாம், திறக்க வேணாம் அப்படின்னு இருக்காங்க. அதனால் இப்போ தண்ணி கலங்கலை வரும், அதுக்கு அடுத்து இப்போ நாங்கள் சொல்லும்போது பிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. சில வீடுகளுக்கு போகவே இல்லை. இரண்டாவது பைப் லைன் வந்து அந்த மேல்நிலை தொட்டியிலிருந்து கீழே வரும்போது அழுத்தம் அதிகமாக இருக்கு, ப்ரெஷர் அதிகமாக இருக்கனால மெயின் வீதியில் மெயின் ரோடுகள்லேருந்து வெடிப்பு ஏற்படுது இந்த பைப் லைன். அதை கண்டுபிடிச்சு அதை திரும்ப சரிப்படுங்கிறதுக்கு ஒப்பந்தக்காரல ஏயினால முடியல. இப்போ எங்கெங்க பதிச்சாங்க, எந்தெந்த ஏரியாவில் அந்த பைப் லைன் போகுது அப்படின்னே நிறைய பேருக்கு தெரியல, பொறியாளர்களுக்கு தெரியல, பொறியாளர்களுக்கே சந்தேக, பொறியாளருக்கு எங்க இருக்குன்றதே தெரியல, ஒப்பந்தக்காரருக்கும் அவருக்கும் தகராறா இருக்கு, ரோடுகள் குண்டும் குழியுமா இருக்கு. இது மாதிரி இதைத்தான் திறந்து வச்சு சாலைகளையும் திறந்து வச்சு பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் வந்து தொடங்கி வச்சு பெருமையா வணிக வரித்துறை அமைச்சரை பற்றி பேசிட்டு போயிருக்கார். நான் கேட்கிறேன், அந்த இங்க இருக்கிற அமைச்சர்கள் ஒரு திட்டத்தை ஒரு முதலமைச்சர் தொடங்குறாருன்னா பரிச்சாத்த முறையில் முதல்ல ஏற்கனவே அது எந்த மாதிரி திட்டம் வகுக்கப்பட்டது, அந்த திட்டத்தின் அடிப்படையில் தொடங்கப்பட்டிருக்கா, முறையாக முதல் வீட்டில இருந்து கடைசி வீடு வரை அந்த தெரு வரைக்கும் ஒரே மாதிரி சீராக தண்ணீர் கிடைக்கிறதா, எல்லா வீட்டுக்கும் 24 மணி நேரம் போகுதா அப்படின்னா கண்டறிந்து ஆராய்ந்த பிறகு சம்பந்தப்பட்ட நகர்ப்புறத்துறை அமைச்சரும் இங்க இருக்கிற லோக்கல் அமைச்சர்கள் போய் பார்த்து சர்வே பண்ணி அதை இது பண்ணிட்டு முதலமைச்சர் திறக்க விடுவது தான் வழக்கமான ஒன்று. அதிகாரிகள் அப்படிதான் செய்வாங்க. அதிகாரி முதலமைச்சர் திறந்த பிறகு பிரச்சனை வந்ததுன்னா முதலமைச்சருக்கே கெட்ட பேராயிரும். எனவே அது மாதிரி திறக்கக்கூடாது, விமர்சனம் வரக்கூடாது, பத்திரிகையில் வரக்கூடாது என்பதற்காக மக்களுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடாது என்ற அடிப்படையில் செய்வாங்க. எப்பவுமே நாங்களும் அப்படித்தான் செய்வோம். நாங்கெல்லாம் 10 வருஷம் அமைச்சராக இருந்திருக்கேன். ஒரு திட்டத்தை எங்க முதலமைச்சர் அம்மாவா இருக்கும்போதும் சரி, அண்ணன் எடப்பாடியார் தொடங்கி வைக்கும் போதும் அதை திறந்து வைக்கும் பொழுதும் முழுமை அடைந்த பிறகுதான் நாங்கள் திறப்பு விழா நடத்துவோம். ஆனால் இது என்ன புதுமையா இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில், எல்லாம் பாதி பாதி கிணறு பாதி பாதி தாண்டுற மாதிரி இருக்கு. எனவே தான் இதையெல்லாம் கண்டித்து நாங்கள் ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒன்றும் செய்யலை. இப்போ மாமன்ற கூட்டமும் நடக்கலை. நம்ம மதுரை மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் சோலை ராஜா மற்றும் மாமன்ற குழு நிர்வாகிகள், குழு உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து கட்சி கழக நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்கள் பொதுச் செயலாளர் பொதுக்குழு செயற்குழு இதில் கேட்டார். என்னப்பா செய்கிறீங்க, என்ன நாங்கள் கேட்டோம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. சரி ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, நான் ஒரு தேதி தரேன்னு இருக்காரு. அவர் கொடுத்த தேதி கொடுத்த உடனே முறையாக அறிவிக்கப்பட்டு உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்க, வேற என்ன கேட்கணும்? இந்த மதுரை மாநகராட்சியை பற்றி ஏதாவது கேட்குறீங்களா? சொல்லுங்க.
நேற்று இந்த மகளிர் உரிமை தொகை இதெல்லாம் கொடுத்துருக்காங்களே, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, மதுரை மாநகராட்சி இல்லை நிர்வாக சீர்கேடு இவ்வளோ நடக்குது. டவுன் பிளானிங்கில் வந்து முறையாக கொடுக்கல. பெருத்த ஊழல் நடந்திருக்கு, பெருத்த முறைகேடு நடந்திருக்கு. அது நமக்கு முதல்ல தெரியல, இப்பதான் தெரியுது. அந்த முறைகேடுகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை. யார் முறைகேடு செய்தாலும் அவங்க கண்டுபிடித்து நிற்பாட்டணும் சட்டத்தின் முன்பாக. நாங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த வரி விதிப்புல சொன்னோம், இந்த சாலையில் வந்து அதிகமான கமிஷன் கரப்ஷன் இருக்கு, கலெக்ஷன் கரப்ஷன் இருக்கு, தரமான ரோடு போட முடியல. 5 வருஷம் தாக்கு பிடிக்கக்கூடிய ரோடு கூட 3 மாசம் இந்த மழைக்கு கூட தாங்கல, எல்லாம் பயந்துகிட்டு போயிருச்சு. கேட்டா ஒப்பந்தக்காரர்கள் நாங்க கொடுக்கறத கொடுத்துட்டு நடத்தும் போது எங்களால் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க.
மதுரை மாநகரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் சாக்கடைகள் நிரம்பி போகுது. இந்த முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் அங்கங்க பரிச்சாத்த முறையில் அவங்க திறக்குறதுனால அது வெடிச்சு வர அது ஓப்பன் ஆகி தெருவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சு சாக்கடை நிறைந்து தெருக்கெல்லாம் சாக்கடையாக குண்டும் குழியுமா இருக்கு. மழை காலத்தில் விபத்து ஏற்படுகிறது. மக்கள் சாலையில் பயணம் பண்ணுவதே சர்க்கஸில் பண்ற மாதிரி இருக்கு. இது விஷயமா தான் நாங்கள் இப்போ ஆர்ப்பாட்டம் எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டோம். சரி, நீங்கள் மதுரை மக்களுக்காக தானே கேட்குறீங்க, செய்யுங்கன்னு சொன்னார். அதன் அடிப்படையில் தான் கேட்குறேன். இப்போ இது விஷயமா ஏதாச்சும் மற்றது அப்புறமேல் பேசுங்க. நீங்கள் அப்புறம் அடுத்ததில் இது விஷயமா ஏதாச்சும் பேசுறீங்களா? இந்த டவுன் பிளானிங் மாநகராட்சி சம்பந்தமா ஏதாச்சும் கேட்குறீங்களா?
மதுரை மாநகராட்சி சம்பந்தமா. இல்ல, அதை டவுன் பிளானிங்லேயே உங்களுக்கு நிறைய முறைகேடு பத்தியில நீங்க வந்து இன்னும் ஒன்றும் அழுத்தம் கொடுக்காமலே இருக்கிறீங்களே.
அது இப்பதான் எங்களுக்கு தெரியுது. அதுக்கு தான் இப்போ அழுத்தம் கொடுக்க போறோம். அதுக்கு தான் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம். ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு அது முறையாக அதையும் இன்னொரு வழக்கு கொடுத்து சேர்க்க போறோம். அவ்வளவுதான்.
அதை இதை விட பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்கிறதா
ஆமா, பெருத்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு டவுன் பிளானிங்ல. அதாவது வரைபடம் கேட்டது ஒண்ணு, வீட்டுக்கு வரைபடம் கேட்டு அங்க வணிக வளாகம் கேட்டாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு கேட்டுட்டு கல்யாண மண்டபம் கட்டுறாங்க. இதுக்கு பயங்கரமான விளையாட்டு உள்ள நடந்திருக்கு. மக்களுடைய இந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகம் வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா வரி மேல் வரி விதிச்சிருக்காங்க மக்களுக்கு. குடிநீர் வரி, இது குப்பை வரி, வீட்டு வரி, இத்தனை அதிகமா என்னென்ன வரி போடணுமா போட்டாங்க. வரிக்கு மேல் வரி விதிச்சா ஆனா வசதி இருக்குன்னா வசதி இல்லை. இதுல வேற பக்கத்து ஊராட்சியெல்லாம் சேர்க்கிறேன்னு சொல்லி அது ஒரு ஜியோ போடுறாங்க. இங்க இருக்கிறவனுக்கே கூழுக்கு கஞ்சி இல்லை, குடிக்கிற கஞ்சி இல்லை, நீ அடுத்தது வேற சேர்க்கிறாங்க. அவங்க இப்ப அவங்களுக்கு என்னைக்கு அவங்களுக்கெல்லாம் முறையாக அவங்களுக்கு வசதி செஞ்சு கொடுத்து மாநகராட்சி நிர்வாகம் என்ன எப்படி செய்யும்? இதெல்லாம் ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியதா இருக்கு. இது என்ன இந்த துக்ளக் தர்பார் ஆட்சின்றாங்களே, அது மதுரையில நடக்குது. இது என்ன மிகப்பெரிய மோசமாக இருக்கு. நிர்வாகம் கண்டுகொள்ளவே மாட்டேது. அதான் எங்களுக்கு அர்த்தம் இருக்கு.
3 மாதமா மாமன்ற கூட்டம் நடக்கல, மேயர் தேர்ந்தெடுக்கல, சிஎம் வரும்போது கூட மேயர் தேர்ந்தெடுக்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லை, நடக்கல. அதை பத்தியில மேயர் தேர்ந்தெடுக்காம இருக்கிறது, மாமன்ற கூட்டம் நடக்காம இருக்கிறதுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க போறீங்க?
அதாங்க மேயர் தேர்ந்தெடுக்கணும், முறையாக மண்டல தலைவர் சேர்மன்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கணும்.
நிலைக்குழு இது வரி விதிப்பு குழு தலைவரை தேர்ந்தெடுக்கணும். இந்த குழு இயங்கணும்னா ஐஜி தலைமையில் இருக்கிற போடப்பட்ட குழு, நீதியரசர் சொன்ன குழு இயங்கணும்னா அதுக்கான பொறுப்பாளர்கள் இருக்கணும். அதிகாரி இருக்கும்போது அதிகாரியை யாருன்னு சொல்ல மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க, எங்கெங்க எந்த கட்டடம் என்று சொல்ல மாட்டாங்க. அந்த தலைவர்கள் இருந்தால் தான் முறையாக போய் நடவடிக்கை எடுக்க முடியும், இது பண்ண முடியும். ஆனால் இதெல்லாம் செய்யலை. இதுக்காகத்தான் அழுத்தம் கொடுக்கணும். இது வந்து டவுன் பிளானிங்ல மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. இந்த ஊழலுக்கு யார் யார் உடந்தையாக இருந்தாங்க, இவங்கெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டிருக்கோம். மேயரு தேர்ந்தெடுக்கலை, எல்லாமே தேர்ந்தெடுக்காதனால மிக மோசமாக மதுரை நிர்வாகம் இருக்கு. இதுல எந்த தெம்புல 10 தொகுதியும் ஜெயிப்போம்னு இந்த வணிகவரித்துறை அமைச்சர் சொல்றாருன்னு எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னப்பா அது, மந்திரத்துல மாங்காய் பாருங்க மாதிரி மந்திரம் போடுவாங்களா? இல்ல இருக்கிற பணத்தை கொண்டாந்து குட்டி நகையா கொடுக்க போறாங்களா, தங்கமா கொடுக்க போறாங்க மக்களுக்கு? தங்கமா கொடுத்தா கூட மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, மதுரை மக்கள் அந்த நிலையில இருக்காங்க. அதைத்தான் நாங்க உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். சொல்லுங்க.
சார், போன வாரம் சிஎம் வந்தப்ப மாஸ்டர் பிளான் மதுரையை நாங்க பயங்கரமா மேம்படுத்த போறோம்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா ரோடு எல்லாமே இதா இருக்கு. நீங்க தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா நிரந்தர தீர்வு இல்ல, மக்கள் தான் சஃபர் ஆகிக்கிட்டே இருக்காங்க.
ஏங்க தம்பி சொல்ற நல்ல கேள்வி கேட்குறீங்க.
எதிர்கட்சியா நம்ம ஸ்டாண்டு.
எல்லாம் வாய் பந்தல் தான் போடுறாங்க. வாயிலே சொல்லிடுவேன், வாயிலே அல்வா சொல்றேன், வாயிலே வடை சொல்றேன்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம முதலமைச்சரே சொல்லிருக்காரு ஏற்கனவே வாயில வடை சொல்றவங்க அப்படின்னு. இப்ப அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. மதுரை மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க வந்ததுல இருந்து இந்த 4.75 வருஷத்துல மதுரை மக்களுக்கு வந்த பிறகு என்ன செஞ்சிருக்காங்க? இந்த பாலம், அந்த தேவி பிரிட்ஜ், இது நாங்க காலத்துல எங்க காலத்துல பணம் ஒதுக்கப்பட்டு எல்லாம் டிபிஆர் தயார் பண்ணி எல்லாம் செஞ்சது. கோரிப்பாளையம் பாலம், வேற என்ன செஞ்சீங்க? ஏங்க 48 கோடிக்கு போய் ஏறுதழுவுன்னு ஒரு கட்டடம், அது ஜல்லிக்கட்டுக்கு ஒரு மைதானம், அவ்வளவு ரூபாய் செலவழிக்கணும் மக்கள் வரி பணம். எங்க போய் கட்டுறாங்க பாருங்க. அதை மக்கள் பயன்பாட்டுக்கு செய்யலாம்ல. ஏங்க இங்க இருக்கிற மக்களுக்கு பாத்தீங்கன்னா குடிநீர், அந்த கழிவு நீர் வந்து அதை அந்த வெல் வந்து பாத்தீங்கன்னா பூராமே சின்ன சின்ன இதா இருக்கு, கலெக்டிங் பாயிண்ட். முன்னாலையெல்லாம் வீடு குடித்தனம் கம்மியா இருந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிணறு தோண்டி இருந்தாங்க. அதனுடைய லெப்ட் வெல், அதனுடைய விசைத்திறன், அந்த அழுத்தம், அது தண்ணி அந்த கழிவு நீரை தள்ளுறது வந்து மிஷின் வந்து பழையதே வச்சிருக்காங்க, நிறைய அதுல இல்ல.
இதனால தண்ணி வந்து சாக்கடை வந்து தண்ணி வர்ற அன்னைக்கு பாத்தீங்கன்னா தெருவெல்லாம் சாக்கடை ஆயிருது. இதை போக்குறதுக்கு ஏதாச்சும் நிதி கொடுத்து உதவி இருக்காங்களா? நான் என்னுடைய மேற்கு தொகுதியில் 5 இடங்கள்ல புதிதாக இந்த மாதிரி கலெக்ட் பாயிண்ட் கழிவுநீரை வந்து அதை கொண்டு வந்து ஒரு இடத்துல கலெக்டிங் பாயிண்ட் வைக்கணும். அது ஏற்கனவே இருக்கிற 3 இடங்களை அது 7 இடங்களா மாத்தணும், 8 இடங்களா மாத்தணும். அது நிதியெல்லாம் கேட்டிருந்தோம். அதுக்கு முதலமைச்சருடைய உங்கள் தொகுதியில் உங்க முதலமைச்சர்னு கொடுத்திருந்தார். அது என்ன சொன்னாங்க, மாநகராட்சி நிர்வாகமே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யல. இந்த மாதிரி நிர்வாகம் என்ன புது திட்டம் கொண்டாந்துருங்க. அதே மாதிரி தொழில் கேரிடர் கொண்டு வருவாங்க. தொழில் கேரிடர் எங்க காலத்திலே கொண்டு வந்ததே செயல்படுத்தல. இந்த விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்துறதுக்கு 2 மாசத்துல நிலம் எடுப்போம்னு நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார். 2 மாசம் நான் ஆகலையா? ஆட்சியில் அமர்ந்த உடனே சொன்னார், 2 மாதத்துல நிலம் எடுத்து நம்ம விமான நிலையம் விரிவாக்கப்படும். ஆனா இன்னைக்கு தூத்துக்குடி விமான நிலையம் எதனால விரிவாக்கம் பண்ணுங்க, அங்க கனிமொழி எம்பி இருக்கிறதுனால. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு பிறகு உருவாங்கின விமான நிலையம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு விஸ்திரம் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கு செலவு பண்ணி இன்னைக்கு சர்வதேச விமான நிலையம் ஆயிருக்கு. அதே மாதிரி நேரு இருக்கிற திருச்சி விமான நிலையம் பாத்தீங்கன்னா சர்வதேச விமான நிலையம் மாதிரி அதை மிகப்பெரிய அளவுக்கு பணம் கொடு ஒதுக்கீடு பண்ணி அதை செலவு பண்ணி இன்னைக்கு சர்வதேச விமானமாக மாத்திருக்காங்க. ஆனா மதுரை விமான நிலையம் Chennai விமான நிலையத்துக்கு அடுத்து இது உருவாக்குனது வந்தது. ஆனா இது வரைக்கும் ஒண்ணுமே செய்யல. அவரும் நம்ம பிடிஆர் சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டார். இதான் நடக்குது. சொல்லுங்க
2026 தேர்தலில் அதிமுக எதிரி கட்சியா இல்ல உதிரி கட்சியா கூட இருக்காதுன்னு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு
யாரு?
முதல்வர். இப்ப பேசிட்டு இருக்க பொதுக்கூட்டத்தை பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, அதிமுக 2026 தேர்தலில் எதிரி கட்சியா இல்ல உதிரி கட்சியா கூட இருக்காது அப்படின்னு விமர்சனம் பண்றாரு.
அப்ப அவர் சொல்ற அளவுக்கு அவர் அவ்வளவு பயம், அதிமுக போது பயம் ஏற்படுது. இங்க மக்கள் பூராமே எடப்பாடியார் தான் வரணும், 4 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் 3 மாதம் சிறப்பா ஆட்சி செஞ்சாரு, அவர் தான் மீண்டு வரணும்னு சொல்லி மக்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. அவர் சொல்றாருன்னா அந்த மீது எவ்வளவு தூரம் பயம் உணர்ச்சியில் அப்படியாச்சும் மக்கள் மனநிலை மாறும் அப்படின்னாரு. என்ன பேசினாலும் சரி, முதலமைச்சர் என்ன பேசினாலும் சரி, துணை முதலமைச்சர் பேசினாலும் திமுக அமைச்சர்கள் பேசினாலும் அடுத்த ஆள போவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எடப்பாடியார் தலைமையில தான் ஆட்சியை மலரப்போகுது. நிறைய அமைச்சர்கள் இன்னைக்கு இடியில ரைடு ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் இன்னும் நிறைய பேர் வரிசையில் இருக்காங்க.
எல்லாம் வரிசையில் நிற்கிறாங்க. என்ன யார் யார் எலெக்ஷன் நிற்க போறாங்க, அதுக்கு முதல்ல என்னென்ன நடக்குன்னு தெரியல. அது விடுங்க, இன்னைக்கு மக்களை கொய்த்து போயிருக்காங்களே, அதை சொல்லுங்க. நான் சொல்றது மதுரைக்கே இதே செய்யல, இதே மாதிரி தானே எல்லா உள்ளாட்சி துறையிலையும் இருக்கும், ஊராட்சி நிர்வாகத்திலையும் இருக்கும். Chennai யை பாருங்க, 4000 கோடிக்கு வடிநீர் வடிகால் அமைச்சிருக்கோம், 98% நிறைவேறிச்சுன்னு நம்ம முதலமைச்சர் தான் சொன்னார். என்ன வந்து 2 வருஷத்துல சொன்னார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு மழைக்கு தாங்கல. சாதாரண மழைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் இதுல எல்லாம் பார்த்தா வெள்ளமான போய் ஓடிட்டு இருக்கு, காரெல்லாம் சார சாரையா போகுது. சொல்லுங்க வேற என்னங்க? அவர் அப்படித்தாங்க சொல்லுவாரு, அதிமுக பத்தி பேசலைன்னா நம்ம முதலமைச்சருக்கு நேரம் போகாது, அவருக்கு வந்து தூக்கம் வராது, ஒரு இதாகாது. ஆமா,
எலெக்ஷன் வரப்போகுது, 5 வருஷம் தான் இருக்கு. தினகரனும் ஓபிஎஸும் வர மாதிரி சொல்றாங்க. வந்தா
இதெல்லாம் வந்துங்க, இதெல்லாம் தலைமையில கேட்க வேண்டியது, எங்களை கேட்க வேண்டியது. எங்களுக்கே மதுரையில் இந்த மாதிரி இல்ல இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நீங்களாம் அதிமுக இருக்கீங்க, இத்தனை மாதம் 15 மாமன்ற உறுப்பினர் கொடுத்த அழுத்தத்தினாலதான் இந்த 200 கோடி வெளியானது. இந்த மேயர் ரிசைன் பண்ணது, மேயர் கனவு கைது செய்யப்பட்டது, 19 கைது செய்யப்பட்ட அதிகாரி உள்பட கட்சிக்காரங்க உள்பட கைது செய்யப்பட்டு ஒப்புக்கு அவர் எல்லா பேரையும் வெளியே விட்டுட்டாங்க, ஜாமீன்ல வந்துட்டாங்க. இனி எப்படி அது போய் ஆய்வு பண்ணாலும் எப்படி நடக்கும்? அதான் இதைத்தான் நாங்க செய்யறோம். சொல்லுங்க, மற்றதை பற்றி எங்க பொதுச் செயலாளர் கலந்து சொல்லுவார். மற்ற இது நீங்க கேட்கிற கூட்டணி மற்ற தலைமை எடுக்க வேண்டிய நடவடிக்கையெல்லாம் அவர் பொதுச் செயலாளர் பேசுகிறார். இது ஆர்ப்பாட்டத்தை வாங்க, நீங்க வாங்க, எல்லாரும் கொஞ்சம் இது பண்ணி எங்க மாமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு சிறப்பாக பணியாற்றியிருக்காங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு 1.5 வருஷமா 2 வருஷமா அழுத்தம் கொடுத்ததன் அடிப்படையில் தான் இந்த கேஸ், இந்த வழக்கே எடுக்கப்பட்டிருக்கு. நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இது திமுக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுத்ததே மாநகராட்சி சட்ட ஒழுங்கு ஆணையாளர் வந்து மதுரையினுடைய மாநகர ஆணையாளர் வந்து ஏற்கனவே இருந்த ஆணையாளர் கொடுத்த எங்க மாமன்ற குழு தலைவர் மற்ற உறுப்பினர்கள் சொன்ன அடிப்படையில் தான் அது வழக்கு தொடுக்கப்பட்டது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். திமுக மற்ற கூட இருக்க கட்சியெல்லாம் ஒப்புக்கு இன்னும் சுவாகா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் மக்களை வந்து பார்க்கலான்னு நினைக்கிறாங்க. மக்களை நிச்சயமாக புறந்தள்ளுவாங்க.
திமுகவுடைய அடிமை ஆயிடுச்சு. திமுகவுடைய அடிமை.
திமுகவுடைய அடிமைகளா இருக்காங்க. இப்ப அவங்க தோழமை கட்சியெல்லாம் திமுகவுடைய அடிமைகளா ஆயிட்டாங்க. இவங்க எங்களை போய் அடிமை அடிமைன்றாங்க. யார் அடிமைன்னு சொல்லுவான்? ஒரு அடிமை தான் இன்னொரு ஆள் அடிமைன்னு சொல்லுவான். தன்னை வந்து அதை மாத்திக்கணும்ன்றது.
சார், எம்ஜிஆர் அவர்கள் குடித்த சோடாவை குடிக்கிறதுக்கு அதிமுக இது பண்றாங்கன்னு ஒரு டாக்கு இப்ப 2 நாளைக்கு முன்னாடி போச்சு. இப்ப அதை வந்து ரொம்ப ஏளனமா விமர்சனம் பண்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
யாரு
திமுக விமர்சனம் பண்றாங்க.
திமுக எதைத்தாங்க விமர்சனம் இல்ல. எம்ஜிஆருக்கு அரசியலே தெரியாது, அதிகாரம் பூசியவனுக்கு அரசியல் பண்ண தெரியுமான்னு சொன்னாங்க. அதே எம்ஜிஆர் தான் கோட்டையில திமுக உட்கார்ந்து 11 ஆண்டு காலம், 11 ஆண்டு காலம் திமுக 12 ஆண்டு காலம் வனவாசம் போக வச்சாரு. படுத்துக்கொண்டே ஜெயிச்சவர் எம்ஜிஆர், படுத்துக்கொண்டே ஜெயிச்சவர் எம்ஜிஆர். 5000 மேலுக்கு அந்த பக்கம் படுத்துக்கொண்டே ஜெயிச்சவர். அவரு இன்னும் கூட திமுக சிம்ம சொப்பனமா இருக்கார். அவர் மறைந்துட்டாரு. அவர் உருவாக்கின இயக்கம் இருக்கு. அவருடைய புகழை பாடாதவங்க யாராச்சும் உண்டா? இதே நம்ம முதலமைச்சர் பெரியப்பாண்டாரு, எங்க பெரியப்பா அப்படின்னு சொன்னாரு. அப்ப பெரியப்பாவே கேலி பண்ணலாமா திமுக காரவங்க? அதுக்கு என்ன சொல்றாரு முதலமைச்சர்? முதலமைச்சரை கேளுங்க, என்னங்க உங்க பெரியப்பா அப்படி கேலி பண்றாங்களேன்னு கேளுங்க. பெரியப்பாவை அப்படி கேலி பண்ணலாமா? அன்றைக்கு அவ்வளவு தூரம் மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருந்தது. ஒரு சோடாவை கலக்கி கொடுத்தா கூட அந்த அந்த இதை குடிக்கிறதுக்கு அவ்வளவு பேர் போட்டி போட்டாங்க. ஏன்னா ஒரு சோடான எத்தனை பேர் கொடுக்க முடியும்? அந்த அளவுக்கு மக்கள் வெறித்தனமாக புரட்சி தலைவர். இன்னைக்கு யாராருக்கோ வெறி வெறி வெறின்றாங்க. அப்படி இல்லை. உண்மையான பற்று, உண்மையான நேசம், உண்மையான மனித பண்பு வந்து புரட்சி தலைவர்கிட்ட இருந்தது. அதனாலதான் புரட்சி தலைவர் மக்கள், தமிழ் மக்களும் நேசித்தாங்க, கட்சிக்காரங்களும் நேசித்தாங்க.
சார், அதிமுக பொதுக்குழுல வந்து விஜயை பத்தி பெருசா விமர்சனம் பண்ணல, எதுவுமே பேசல. விஜய் புதுச்சேரியிலையும் உங்களை பத்தி எதுவுமே பேசல. அப்ப ஒரு எலெக்ஷன் அந்த டீலிங் போய்கிட்டு இருக்கா? கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்கா?
நான் கேட்டு சொல்றேன் பொதுச் செயலாளர்கிட்ட, ஏன்னா எனக்கு தெரியல, தம்பி சொல்ற புது கான்செப்டா இருக்கு. பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டுதான் சொல்லணும், பொதுச் செயலாளர் தான் பேசணும்.
இன்னும் எலெக்ஷன் 2-3 மாசம் தானே இருக்கு. இப்ப வந்து மேயர் எப்படி போடுவாங்க? எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்பு குறைவு இல்லையா?
ஏங்க தம்பி, மேயர் போடாம மாமன்ற குழு நடத்தாம மதுரை மக்களுடைய குறை நிறைகளை பேச முடியுமா? எப்படிங்க சொல்றது? எப்படி எந்த அதிகாரிட்ட சொல்ல முடியும்? கூட்டமும் நடத்தல, அதிகாரிகளும் சரியா கேட்க மாட்டேன்றாங்க. எந்த அதிகாரி ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்கு ஒரு ஏஇ ஒரு வார்டுல இருந்து இன்னொரு வார்டுக்கு மாத்தப்படுறாரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்திடுறாங்க. அப்ப அந்த ஏஇக்கு எங்க ஸ்டம்பிங் இருக்கு, எங்க போர் அந்த வெள்ளு இருக்கு, அந்த கலெக்டிங் பாயிண்ட், இது கழிவு நீர் கலெக்டிங் பாயிண்ட் எங்க இருக்கு, எதுவுமே தெரியல. புதுசு புதுசா போடும்போது மாத்தி மாத்தி போடும்போது எப்படி அவங்க ஒரு ஆள் 2 வருஷம் 3 வருஷம் ஒரு இதுல பணியாற்றினா தான், ஒரு வார்டில் பணியாற்றினா தான் முழுமையா தெரியும். இப்ப நான் கொடுத்த இதே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நிதி தொகுதி மேம்பாட்டு நிதியில இருந்த எந்த ஏஇ அதை எடுத்து செல்றதுன்னு இப்ப இது பண்றாரு. டெண்டர் வைக்கிறதுக்கே நான் மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட போராட வேண்டியிருக்கு.
அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், அது எங்க மேயரோ மண்டல தலைவரோ நிலைக்குழு தலைவர்களோ இருந்தாங்கன்னா நம்ம கோரிக்கையில சொல்ல முடியும். அவங்களும் பயந்துட்டு வேலை வைப்பாங்க. இது திமுக வந்து இப்படியே காலம் கடத்திட்டு போயிடலாம்னு நினைச்சாங்கன்னா திமுக பெருத்த அடி மதுரை மக்கள் நிச்சயமாக 3 நாமம் கொடுத்துருவாங்க. நான் உறுதியாக திமுக வந்து 5-6 தொகுதி இருக்கு. இதுல நம்ம வணிக வரித்துறை அமைச்சருடைய வார்டும் வருது, 14 வார்டு வருது. அவர் வார்டுக்கு மட்டும் முறையாக இந்த குடிநீர் யார் வந்து கொண்டு வந்தது நானு. இந்த முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வர்றதுக்கு முழு காரணமாக நானு. ஆனா அவர் வார்டு அவர் தொகுதியில் மட்டும் இருக்கிற 14 வார்டுக்கு முறையாக தண்ணி போகுதான். என்ன பாருங்கப்பா, ஆக்கணவே இங்கே இருக்கான், ஆக்கணும் உனக்கு ஒண்ணும் கிடையாது, வந்தவன் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. இப்ப அவர் செய்யறாரு, அவரு இது ஒரு அமைச்சர் செய்ய வேண்டியதா? அவர் எல்லா மதுரை மாவட்டம் தமிழ்நாட்டுக்கே அமைச்சர் அவர். இன்னைக்கு மதுரை மாவட்டத்துக்கு முழு பொறுப்பேற்று இருக்காரு. 10 தொகுதி நான் வென்றெடுப்பேன். 10 தொகுதி அவருடைய தொகுதி மாதிரி நினைச்சு பார்க்கணும். அவர் தொகுதிக்கு மட்டும் எல்லாமே சிறைவா செஞ்சுக்கிறது. இப்ப முதலமைச்சருடைய நலத்திட்டம் கூட பாருங்க, அவர் தொகுதியில தான் நடக்கும். பாத்தீங்களா? ஒண்ணு கிழக்கு அந்த என்ன அம்மா திடல் பக்கத்துல நடக்கும், இல்லைன்னா திருப்பாலையில் நடக்கும். துணை மேயர் நிகழ்ச்சியா ஒத்தக்கடையில் நடக்கும், அங்கதான் நடக்கும். எல்லாமே அவர் தொகுதியில தான், அவர் தொகுதியில தான் நடக்கும். ஏன் மற்ற தொகுதியில நடத்தக்கூடாதா?
RS Bharathi வந்து கழக பொதுச் செயலாளர், அதிமுக பொதுச் செயலாளர் சீக்கிரம் ஜெயிலுக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணி திருமங்கலத்துல பேசி.
ஏன்னா அவங்க ஜெயிலுக்கு போறவங்க, அதுக்காக இப்படி சொல்றாங்க. யார் ஜெயிலுக்கு போவாங்கன்றது இப்பதான் வரிசையா பட்டியல் போட்டுக்கிட்டே வர்றாங்களே, யார் யாரு ஜெயிலுக்கு போக போறாங்கன்ற பட்டியலே போட்டுட்டு வர்றாங்க. RS Bharathi அமைச்சரா இல்ல, நம்ம தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சு அப்படி பேசுறாரு. அவர் எதைத்தான் பேசுறார்? அதே RS Bharathi பட்டியல மக்களை கேவலமாக பேசினார். நாங்க கொடுத்த பிச்சையில தான் நீதி அரசர்கள் வந்தாங்க அப்படின்லாம் பேசினார் பட்டியலின மக்களை. அது கூட அன்பு சகோதரர் திருமாவளவன் எதிர்ப்பு தெரிவிக்கல. அவர் யாரையுமே கொச்சைப்படுத்தி பேசுவதுதான் RS பாரதிக்கு எப்பவுமே அவர் குணம். அது மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது யார சொல்லுவாங்க? எங்க தலைவர் பாட்டில் இருக்கு, அது கண்ணதாசன் எழுதுனது. அது மாதிரி அவருக்கு குணமே மாறாது. அவர் இப்படி எதிர்கட்சியில ரொம்ப, அதுவும் அண்ணா திமுக தலைவர்களை ரொம்ப தரைக்குறைவா பேசினா தான் அவருக்கு வந்து அங்க திமுகவில் கைதட்டல் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும்னு நினைக்கிறார். சரி வாங்க.
நம்ம கவுன்சிலர்ஸ் இருங்க, அண்ணன் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு.
ஆமா, அப்புறம் நம்ம கவுன்சிலர்ஸ் தானே இருக்கணும், அதுக்கு தானே கூட்டம் போட்டிருக்கோம்.
சில இன்ஸ்ட்ரக்ஷன்.
சரியா வந்துச்சா?
நல்லா இருந்துச்சு, கரெக்டாக சார், கரெக்டாக சார், நல்லா இருந்துச்சு.
அத்துப்படியாக இருக்கு. மாநகராட்சி உங்களுக்கு அத்துப்படியாக இருக்கு. தண்ணி
தந்தி டிவி வரல, வந்திருக்காங்க.
வந்து கொஞ்சம் முதல்ல வந்து புதிய தலைமுறை பாலிமர் தான் வரணும்.
புதிய தலைமுறை வந்துட்டார், கொஞ்சம் லேட்டாக வந்தார். வேற என்ன கார்த்தி?